வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 149 862, second trial number 814 715. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 5/5/2025 இன்றைக்கி result 500 505. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரையும் நம்ம வந்து 5 சைபர் கொடுத்துருந்தோம். அந்த 5 சைபர் பார்த்துட்டிங்கன்னா அதிலே 3 டிஜிட் எல்லாமே வந்துருச்சு. ஏ போர்டில் 5ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வின்னிங், பி போர்டில் சைபர் நமக்கு ஒரு அற்புதமான வின்னிங், அதேமாதிரி சி போர்ட்லேயும் 5ஆம் நம்பர் நமக்கு அற்புதமான வின்னிங். இன்றைக்கி பொறுத்தவரையும் ஆல் போர்டு நம்ம கொடுத்த நம்பர் 3 நம்பருமே பாஸ் ஆகிடுச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு முதல்ல ஏபிபிசி ஏசியில் ஏபி 50 வச்சு பாஸ் பண்ணியிருப்பீங்க. அதேமாதிரி பிசியில் ஒரு 50 வச்சு நீங்கள் வந்து ஏசி பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? பிசி பாஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் 2 செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஏபியும் ஒரு பிசியும் பாஸ் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 5ஆம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். டார்கெட் நம்ம சூப்பராக வந்து ஹிட் பண்ணிட்டோம். இன்றைக்கும் பாருங்கள் 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2-3 நாளாக ஜஸ்ட் மிஸ்லேயே போகுது. 505 result நம்ம 805ன்னு கொடுத்துட்டோம். ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8ஆம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் டபுள்ஸ் 5ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதில் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஒரு பிசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம் சைபர் 5. ஆனால் நம்ம 3 டிஜிட் வந்து ஏ போர்டில் சோதப்பனதுனால இன்றைக்கி நம்ம வந்து 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கை கட்டினது வாய் கட்டாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எஃபோர்ட் போட்டோம். வெற்றியோட விளிம்பு வரையும் போராடணும். லாஸ்ட் மினிட்ல தான் நம்ம தோல்வி கிடச்சிருக்கு. இன்றைக்கி 8ஆம் நம்பர் மட்டும் வந்துருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து பார்த்தோன்னா சி போர்டில் 5ஆம் நம்பர் வரும்னு நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result 505க்கு சி போர்டில் 5ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. நம்ம டார்கெட் பண்ண மாதிரி 5ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். ஒருவேளை சி போர்டில் 5ஆம் நம்பர் நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 2 செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். result பார்த்துருப்பீங்க 505. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 5 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். 50 அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபியும் ஒரு பிசியும் 2 செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இது எடுத்திருந்தீங்கன்னா. இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 50 அப்படிங்கிற ஒரு ஏபியும் பாஸ் பண்ணியிருக்கலாம், சைபர் 5 அப்படிங்கிற பிசியும் பாஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 2 செட்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். 5 அதோட பவர் சைபர் கொடுத்துருந்தோம். நான் சொல்லியிருந்த சைபர் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2 நாளாக அடிச்சிட்டாங்க, திரும்பவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் சூப்பராக அடிச்சு விட்டாங்க. இன்றைக்கி 505 ரிசல்ட்டுக்கு சைபர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதோட பவர் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். பவர் கேம் தான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி 5ஆம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்டு நமக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, சி போர்டு நமக்கு பாஸ் ஆகிருக்கு. அதாவது டபுள்ஸ் வந்ததுனால ரெண்டு board, ஏ board சி போர்டும் பாஸ், பி போர்டும் பாஸ். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் வந்து இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சுது. வின்னிங் நம்பர் எல்லாமே ஆல் போர்ட்லேயே கொடுத்தாச்சு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு அந்த இடத்துல சொன்னேன். நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர், ஒரு நம்பர் இல்லை, 3 நம்பருமே வந்திருக்கு. அதாவது 5 0 5 மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங்குமே இந்த நம்ம ஆல் போர்டில் கொடுத்துட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி result பார்த்துட்டீங்க அப்படின்னா 505 அடிச்சிருந்தாங்க. நம்ம பாருங்கள் 805 கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? 505க்கு நம்ம 805. ஏ போர்டில் வந்து 8ஆம் நம்பர் வச்சுட்டேன். ஆனால் வந்தது 5ஆம் நம்பர். ஸோ வந்து 8ஆம் நம்பர் தான் வந்திருக்கணும். டபுள் 5 வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? ஒருவேளை 8ஆம் நம்பர் வந்துருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 டிஜிட் அழகாக நம்ம ஃபுல்லாக வந்து வின்னிங் வாங்கியிருப்போம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. பிசி 05 நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருந்தாலுமே நம்ம 3 டிஜிட்டில் நமக்கு ஏ போர்டில் மிஸ் ஆனதுனால 3 டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு. கை கட்டி வாய் கட்டாமல் போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வின்னிங் வாங்கியிருப்பேன்னு நினச்சேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி போயிருச்சு. எல்லாமே 3 டிஜிட் நம்ம இன்றைக்கி வாங்கியிருப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட hard work நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 6/5/2025 ஸ்ரீ சக்தி 466 ட்ரா குண கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிக்கிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 23 நாள், 1 வந்து 14 நாள், 7 வந்து 14 நாள், 2 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 8 வந்து 49 நாள், 9 வந்து 9 நாள், 5 வந்து 17 நாள், 6 வந்து 10 நாள் ஆகுது. நாளைக்கு பி போர்டில் 8ஆம் நம்பர் ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். அதே மாதிரி இல்லைன்னா 9ஆம் நம்பர் ஓப்பன் ஆகலாம். சி போர்டில் 1 வந்து 31 நாள், 7 வந்து 29 நாள், 4 வந்து 21 நாள், 6 வந்து 12 நாள், 9 வந்து 9 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1 அல்லது 4ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 28, 24, 21, 12, 82, 84, 81, 18, 42, 48, 41, 14, 47, 74 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே மை டார்கெட்டில் 24, 42, 21, 12, 84 48 81 18ன்னு கொடுத்துருக்கிறேன். இங்கே இருக்கிற எண்களில் முக்கியமான எண்கள் எடுத்து இங்கே எழுதியிருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா இதை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இதை guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் சார்ட்டில் எடுத்தாலும் சரி, எந்த ரூட்டில் எடுத்தாலும் சரி, எதில் எடுத்தாலும் 8 2 மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டை பொறுத்தவரையும் நாளைக்கு 8 2 இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ 4 1 தான். இன்றைக்கி கிடைச்ச எல்லா நம்பருமே டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நான் பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டு 428, 824, 821, 812, 482, 284, 281, 218, 842, 248, 841, 814, 847, 874. இது வந்து 7. ஓகேங்களா? 847, 874. ஸோ ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்கள். Okay friends, hard work no friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்கோ, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.